28 பாயிண்ட் அடங்கிய ஒரு பீஸ் ப்ரப்போசலை அமெரிக்கா உக்ரைனுக்கு சமீபத்தில் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது தொடர்பான ஒரு ஜெனிவால மீட்டிங் ஆனது நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை இந்த 28 பாயிண்ட்ல ஒரு 3 பாயிண்ட் கூட உக்ரைனால அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை, இது எல்லாமே உக்ரைனுக்கு எதிராக இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்களை உக்ரைனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். ஒருவேளை ரஷ்யா இந்த அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி சில விஷயங்களை பிரேக் பண்ணிட்டாங்க, இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை வயலேட் பண்ணிட்டாங்கன்னா நேரடியாக அமெரிக்கா உள்ள வரணும், ஐரோப்பிய ஒன்றியத்தோட நாடுகள் அவங்களோட ராணுவ வீரர்கள் உள்ள வந்து உக்ரைனுக்காக போராடணும்னு சொல்லிட்டு என்னெல்லாம் இவங்களால பேச முடியுமோ அது எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. ஆசைப்படுறதுக்கு அளவு என்ன இருக்கு, அதை தான் உக்ரைனும் இப்போ பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின சில தகவல்கள், எப்படியாச்சும் நேட்டோவை உள்ள இழுத்துட்டு வரணும்னு உக்ரைன் எடுக்கக்கூடிய முயற்சிகளாக தான் இது இருந்துட்டு இருக்கு. அண்ட் எல்லாத்த விட முக்கியமாக ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்ல ரஷ்யா ஒரு புது ஆஃபென்சிவ் ஆரம்பிச்சிருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட சில டீட்டெயில்ஸும் பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை அக்கே Tamil Pokkisham TP Trendings. உக்ரைனோட இந்த பிளான் இல்லை அந்த மீட்டிங் பற்றின செய்திகளை முதல்ல பார்த்து முடிச்சிடும். அப்புறம் ஜாப்ரோசிஷியா பகுதியில் நடக்கக்கூடியதை பார்ப்போம். ஜெனிவா மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா உக்ரைனோட அதிகாரிகள் கிட்ட இருந்து முக்கியமான சில தகவல்கள் வந்திருக்கு. வரப்போற ஒரு வாரத்தில் திரும்பவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் உக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் மத்தியில் ஒரு மீட்டிங் நடைபெறலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இப்போ நடந்து முடிஞ்ச ஒரு மீட்டிங்ல என்னதான் பெருசா பேசியிருக்காங்க. உக்ரைன் இதை ஒத்துக்காம போனதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, டான்பாஸ் ரீஜனை ஒட்டுமொத்தமாக ரஷ்யா கிட்ட கொடுக்கறது, ஒரு டிமிலிட்டரைஸ்டு ஜோனா ஜாப்ரோசிஷியா, கர்சன், கார்கிவ்ல இப்போ ரஷ்யா பிடிச்சிருக்கக்கூடிய பகுதிகள் இதை அனௌன்ஸ் பண்றது. நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இது வந்து உக்ரைனுக்கு சூசைடல் முடிவு தான். அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கான விடுதலை வாங்கி கொடுக்குற மாதிரி தெரியல, ரஷ்யாவை எந்த அளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூரா பண்ண முடியுன்றதை தான் அதை பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் உக்ரைன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயமாகும்? இப்போ 4 மாகாணங்களை அவங்க கிட்ட கொடுக்கறது, அபிஷியலா கொடுக்கறதுக்கும் நீங்க சொல்லியிருக்க திட்டத்துக்கு என்ன ஒரு வித்தியாசம்? டான்பாஸ் ரீஜனை விட்டு உக்ரைன் வெளியில வந்தாங்கன்னா அடுத்தது அந்த பகுதியிலிருந்து பிரச்சனை அடுத்த ஒரு மாகாணத்தில் ஆரம்பிக்கும். இப்படி நாங்கள் ரஷ்யா கிட்ட கொடுத்துட்டோம்னா இந்த 3 வருஷமா நாங்கள் போராடினதுக்கு ஒரு பலன் இல்லாம போயிடும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த 28 பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் கூட முழுக்க முழுக்க உக்ரைனுக்கு ஃபேவரட்டா இல்லை. நாங்கள் மெயினாக கேட்கறதே எங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டி தான். இதுல வந்து வயலேஷன் பண்ணிட்டாங்க, உக்ரைன் வந்து ரஷ்யா மேல தாக்குதல் நடத்திட்டாலும் இது வயலேஷனா கணக்கில் வந்துடும். ரஷ்யா உக்ரைன் மேல தாக்குதல் நடத்திட்டாலும் இது வயலேஷனா கணக்கு வந்துடும். ஏன் ரஷ்யா ஒரு ஃபால்ஸ் பிளாக் ஆபரேஷன் பண்ண மாட்டாங்க? இப்பவே வந்து உக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்ததுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யாவோட பார்டர் செக்யூரிட்டி கார்ட்ஸ் மேல உக்ரைன் திடீர்னு துப்பாக்கி சுடுதல் நடத்திட்டாங்க. இப்படி துப்பாக்கி சுடுதல் நடத்தினால ஒரு 5 நபர்கள் இறந்துட்டாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா தான் 2022 பிப்ரவரி மாசத்துல இவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை டான்பாஸ் ரீஜன்ல இருந்து ரஷ்யா தொடங்கினாங்க. அதே மாதிரி திரும்ப ஒரு ஃபால்ஸ் பிளாக் ஆபரேஷன் பண்ணிட்டாங்கன்னா நாங்க எங்க போயிட்டு நிற்போம்? இந்த அக்ரிமெண்ட்ல நீங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது அமெரிக்காவோ ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகளோ யாரும் அவங்களோட ராணுவத்தை கொண்டு வந்து உக்ரைனுக்குள்ள நிறுத்த மாட்டாங்க.
அவங்களோட ராணுவ தளவாடங்கள் நேரடியாக ரஷ்யாவை எதிர்த்து மற்ற நாட்டு வீரர்கள்னால உள்ள ஆப்ரேட் பண்ண மாட்டோம், இந்த அளவுக்கு சொல்லியிருக்கப்ப எப்படி வந்து இது செக்யூரிட்டி கேரண்டி ஆகுன்ற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. இது எதுக்குமே பதில்ன்றது கிடைக்காது. ஏன்னா அமெரிக்கா தெளிவாக ஒரு விஷயத்துல இருக்காங்க, உக்ரைனோட பிரச்சனைக்கு எதுக்கு தேவையில்லாம மற்ற நாடுகள் இந்த இடத்துல பிரச்சனைக்கு வந்துட்டு இருக்கணும், உக்ரைனோட போராட்டத்தை எதுக்கு நாட்டோ வர்சஸ் ரஷ்யான்ற ஒரு போராட்டமா மாறணும்னு. இதுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பதில் என்ன தெரியுமா? சிம்பிளான ஒரே ஒரு பதில். டொனட்ஸ்க்கு வந்து 95% மேல ரஷ்யா வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க. லுகான்ஸ்க்கு வந்து இன்னும் சில பகுதிகள் தான் இருக்கு. அப்படி இருக்கப்போ இதே சீரான வேகத்துல உக்ரைன் போராட்டத்தை ரஷ்யா தொடங்குனாங்கன்னா 6ல இருந்து 8 மாசங்களுக்குள்ள டான்பாஸ் ரீஜன்ன்றது ரஷ்யாவோட கண்ட்ரோல்குள்ள கம்ப்ளீட்டா போயிடும். ஒருவேளை ரஷ்யா அவங்களோட தீவிரத்தன்மையை இன்னும் அதிகப்படுத்தினாங்க, மற்ற பகுதிகளுக்குள்ள அவங்க நுழையணும், டான்பாஸ்க்கு அடுத்து இன்னொரு மாகாணத்தை அடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா 12 மாசத்துக்குள்ள அடுத்து இருக்கக்கூடிய 6வது மாகாணத்துக்குள்ள, இப்ப கார்கிவ் 5வதா சேர்ந்துருச்சு, ஸோ 6வது ஒரு மாகாணத்துக்குள்ள குறைஞ்சபட்சம் 300ல இருந்து 500 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் அடுத்து ஒரு 12 மாசத்துல பிடிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் நாங்க வந்து உங்களுக்கு உதவுனாதான், அதாவது அமெரிக்காவோட சப்போர்ட் இப்ப இருக்க மாதிரி உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு, இதை நீங்க கண்டினியூ பண்ணா மட்டும்தான் இந்த 12 மாசம் டைம்ல என்னது. ஒருவேளை நாங்கள் எங்களோட உதவிகளை நிறுத்திட்டோம், இல்லை உங்களுக்கு வரக்கூடிய அந்த கிரிட்டிக்கலான இன்டெலிஜென்ஸ் உளவு தகவல்களை நாங்கள் கொடுக்காம விட்டுட்டோம்னா இது எல்லாம் இதை விட 3 மடங்கு வேகத்தில் நடக்கும். 12 மாசத்துல நடக்க வேண்டியது 3 மாசத்துல 6வது மாகாணத்துக்குள்ள நுழைவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மிரட்டியே வெளியில் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ உக்ரைனை எப்படியாச்சும் இதுக்கு ஒத்துக்க வைக்கணும். ஆனால் உக்ரைனோட அரசியல்வாதிகள் மெயினாக ஜெலன்ஸ்கி இது எதையுமே காதில் போட்டுக்கிற மாதிரி இல்லை. எப்படியாவது அந்த ஒரு இமேஜ் ஜெயிச்சிட்டோன்ற ஒரு பேர் இந்த வரலாற்றில் அவரோட பேர் எழுதப்படணுன்றதை நினைக்கிறார். அவர் நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் இன்னைக்கு கிரவுண்ட் ரியாலிட்டியில அவர் நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இதை ரெகுலராக ரஷ்யா உக்ரைன் போரை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவருக்குமே தெரியும். ஆனால் ரஷ்யான்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டை, ரொம்ப பெரிய நாட்டை எதிர்த்து போராடினதே ஜெலன்ஸ்கிக்கு ஒரு பெரிய பேர் தான். இதில் வந்து ஈகோ நிறைய வந்து எப்படி சொல்றது, மற்ற நாடுகளோட உதவினால தான் இவர் எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னாலும் அந்த நாட்டை எதிர்த்து நின்னது, இத்தனை நாள் போராடினதே ஜெலன்ஸ்கிக்கு ஒரு பெரிய பேரை கொடுக்கும். ஆனால் இப்போ இந்த மனுஷன் பண்ணக்கூடிய சில பிரச்சனைகள், நான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்க மாட்டேன், இல்லை இதெல்லாம் மாற்றணும்னு சொல்லி இன்னுமே இதை எக்ஸ்டெண்ட் பண்ண பார்க்கறது, இந்த பேரை அவர் இன்னமும் கெடுத்து விட்டோம். இந்த ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்ல நடக்கிறது ஆக்சுவலாக நான் சொல்ற சில விஷயங்களை ஃபர்ஸ்ட் சொல்றேன், அதுக்கப்புறம் அது உங்களுக்கு கன்வே ஆகலைன்னா ஒரு சின்ன ஒரு மேப் மாதிரி காமிக்கிறேன். என்னன்னா, ஜாப்ரோசிஷியாவில் இந்த பக்கம் ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இருந்து போக்ரோவஸ்க் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி இந்த டெல்டா பகுதின்னு சொல்லுவோம்ல, நம்ம ஊர்லாம் ஆத்தோட நீர்ப்பாசனத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பகுதி. மழை நாள் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதோட ஜியாகிரபிக்கல் கண்டிஷன்றது எந்த அளவுக்கு இருக்கும், டெல்டா பகுதி நம்ம இப்போ வடகிழக்கு பருவமழையில் எப்படி இருக்கும்ன்றது நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா லிட்டரலி இப்போ நம்ம கரண்டாக அந்த ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த போக்ரோவஸ்க்லேருந்து இந்த ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி, நிப்ரோ கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்போ என்ன பிரச்சனைனா, ரஷ்யா ஒரு 5 இடத்துல புதுசாக இந்த போக்ரோவஸ்கில இருந்து ஜாப்ரோசிஷியா இந்த ஒரு பெல்ட்டை என்சர்க்கிள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக மாட்டிருக்கக்கூடிய பகுதி என்னென்னு பார்த்தோன்னா காமிஷேவகா, ஓரேகோவ், குலியாப்லே, டெர்னோவட்டா, போக்ரோவஸ்கோட சதன் அப்ல இருக்கக்கூடிய பகுதிகள். இது எல்லாம் ரஷ்யாவால் இப்போ ஒரு என்சர்க்கிள்மெண்ட்டுக்குள்ளாகப்படுது. இப்போ நான் உங்களுக்கு சொல்றது வந்து பேர்லாம் உங்களுக்கு சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம், இல்லை மேப்பில் பார்க்குறப்போ ஒரு கிளியரான ஐடியா இருக்கும். இதை நம்ம வந்து நார்மல் மேப்பில் பார்க்காம இதை வந்து நம்ம இந்த நிப்ரோ நதியோட தொடர்பு படுத்தி பார்க்கணும். அப்போ தான் இது எந்த அளவுக்கு கிரிட்டிக்கலான ஒரு மூவ்ன்றது தெரியும். இப்போ ஒரு இமேஜ் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். அந்த இமேஜை நீங்கள் பார்க்குறப்போ அந்த நிப்ரோ நதி, அந்த நிப்ரோ நதியிலிருந்து பிரியக்கூடிய கிளை நதிகள், அதான் அதோட பிரான்ச் மாதிரி எப்படி போகிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதில் பிளாக் கலரில் மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இடங்கள் தான் இப்போ ரஷ்யா கரண்டாக குறி வச்சிருக்கக்கூடிய பகுதி. இது போக்ரோவஸ்க்கு பேரலா நார்த் வெஸ்டர்ன் சைட்லையும், இது போக்ரோவஸ்க்கு பேரலா தென்கிழக்கு பகுதிகளிலையும் தென்மேற்கு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நகரங்கள், கிராமங்கள். அதாவது இந்த 5 மட்டும் தான் மெயின், மீதம் இருக்கக்கூடியதெல்லாம் சின்ன சின்ன ஒரு எப்படி சொல்றது சிற்றூர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகள். இதை இப்போ ரஷ்யா எப்படி என்சர்க்கிள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்த நிப்ரோ ரிவர் இருக்குல்ல, அதுல இருந்து இந்த ஆத்தங்கர ஓரமாகவே ஒரு சி ஷேப்ல என்சர்க்கிள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ரஷ்யா இப்போதான் இனிஷியல் ஸ்டேஜஸ்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று நைட்ல இருந்து இது ஒரு பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. சரியா இருக்கே, இப்போ இதை பண்றதுனால ரஷ்யாவுக்கு என்ன பெருசா வந்துடும்? போக்ரோவஸ்க்கு ஆல்மோஸ்ட் ஒரு 80% மேல, 80 இல்ல 90% வரைக்கும் பிடிச்சிட்டு தான் செய்தி நடந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் போக்ரோவ்ஸ்க் பேட்டில்ன்றது அப்படியே ஸ்டால் ஆகி நிற்குது. அவங்களாலையும் முன்னேற முடியல, இவங்களாலையும் வர முடியல, பணி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பகுதியை ரஷ்யா குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன, இதனால பெருசா என்ன ரஷ்யாவுக்கு கிடைச்சிருன்றது உங்களோட ஒரு கேள்வியா இருக்கலாம். ஆனா இதுல மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் விக்டரியானது ரஷ்யாவுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட் வரைக்கும் நிப்ரோவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இருக்கக்கூடிய மாகாணமான நிப்ரோவஸ்க்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்த மாதிரி, ஏன்னா ஃப்ரண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஆத்தோட மறுக்கரை வரைக்கும் நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷன் அது கொடுத்துரும். ஆனால் சின்ன சின்ன இடங்கள்ல கேப் விட்டு வச்சிருக்கீங்க, இல்லை எனிமி ஆக்சஸ் பண்ற மாதிரி உங்களோட ஃப்ரண்ட் லைன்ல நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குன்னா அது என்னைக்கு வேணாலும் உங்களுக்கு அடி விழ வைக்கும். இன்னைக்கு ரஷ்யா எப்படி ஊடுருவி போய் உக்ரைனுக்குள்ள தாக்குதல் நடத்துறாங்களோ அவங்களோட டிஃபென்ஸ் லைன் உடைச்சிட்டு அதே ஸ்ட்ராட்டஜி உக்ரைன் இந்த இடத்துல ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து ரஷ்யாவால் தடுத்துற முடியும்னு சொல்ல முடியாது. ரஷ்யன் மட்டும் கிடையாது, எந்த ஒரு நாடு அந்த இடத்துல இருந்தாலும் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்களால யூகிக்க முடியாது. உக்ரைன் ஜெயிக்கிறாங்க இல்லை, ரஷ்யாவுக்கு பெரிய பாதிப்புகளை இதனால் ஏற்படுத்த முடியும். ஸோ இதை அவாய்ட் பண்றதுக்காக இவ்வளோ பெரிய ஒரு என்சர்க்கிள்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்காங்க. பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த பகுதிக்குள்ள யாருனாலும் வர முடியாது. ட்ரோன்களை மட்டுமே நம்பி, ஆர்ட்லரியை மட்டுமே நம்பி, ஏவுகணைகளை மட்டுமே நம்பி தான் இந்த ஒரு யுத்தமானது நடக்கும். ஸோ இந்த பனிக்காலம் தீவிரமடையதுக்கு முன்னாடி இந்த ஒரு என்சர்க்கிள்மெண்ட்டை ரஷ்யா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, இல்லை இவ்வளோ பெரிய ஒரு இடத்த வளைச்சிட்டாங்கன்னா இந்த ஜாப்ரோசிஷியாவில இருந்து போக்ரோவஸ்கர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெல்ட்டை, அந்த ஒரு டெல்டா பெல்ட்டை இவங்களால செக்யூர் பண்ண முடியும். அடுத்த ஒரு அஃபென்சிவ்க்கு இன்கேஸ் பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கல, இந்த யுத்தமானது நீண்டுகிட்டே போகுதுன்னா அடுத்த அஃபென்சிவ்க்கு இதை ஒரு பிளாட்ஃபார்மாகவும் யூஸ் பண்ண முடியும். ஸோ ரொம்ப கிரிட்டிக்கலான இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு மூவை இப்போ ரஷ்யா பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வெற்றியை கொடுக்குன்றத அடுத்தடுத்த வீடியோஸ்ல இல்லை ரெகுலராக அதை பற்றின அப்டேட்ஸ் வரப்போ நம்ம பார்க்கலாம். ஒன்று, ரஷ்யா இதை சீக்கிரமாக பண்ணி முடிக்கணும். அப்படி இல்லையா உக்ரைன் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு எதிராக சரியான ஒரு அடியை கொடுக்கணும். இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான் வாய்ப்பு. இது ஸ்டால் ஆகிறதுக்குலாம் சான்ஸே கிடையாது மற்ற பேட்டில்ஸ் மாதிரி. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த விடைபெறுவது உங்களா இருக்கே.